எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். ஆஸ்ட்ரோ யோகிராம் ஜோதிட நிலையத்திற்கு நான் வரவேற்கிறேன். ஜோதிட ஆலோசனைக்கு six three six nine six one four six one zero என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அடிப்படை வகுப்பு மூன்று. இந்த பன்னிரண்டு ராசி கட்டத்தில் திசைகளை பற்றியும் கிழக்கா, தெற்கா, மேற்கா, வடக்கா மற்றும் சரமா, ஸ்திரமா, உபயமா மற்றும் நெருப்பு ராசியா, நில ராசியா, காற்று ராசியா, நீர் ராசியா என்பதை அறிய வேண்டும். பன்னிரண்டு ராசி வீடுகளையும் மூன்று மண்டலமாக பிரிக்க போகிறோம். மேஷ மண்டலம் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம். அடுத்ததாக சிம்ம மண்டலம் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம். அடுத்ததாக தனுசு மண்டலம் தனுசு, மகரம், கும்பம், மீனம். மேஷத்தின் திசை கிழக்கு, ரிஷபத்தின் திசை தெற்கு, மிதுனத்தின் திசை மேற்கு, கடகத்தின் திசை வடக்கு, சிம்மத்தின் திசை கிழக்கு, கன்னியின் திசை தெற்கு, துலாத்தின் திசை மேற்கு, விருச்சிகத்தின் திசை வடக்கு, தனுசின் திசை கிழக்கு, மகரத்தின் திசை தெற்கு, கும்பத்தின் திசை மேற்கு, மின் மீனம் மீனத்தின் திசை வடக்கு. அடுத்ததாக ராசி வீடுகளில் சரமா, ஸ்திரமா, உபயமா என்று அறிவோம். சரம் என்றால் என்ன? சரம் என்றால் நகர்ந்து கொண்டு வேகமாக இருக்கும். ஸ்திரம் என்றால் நிலையாக இருக்கும் ஓரிடத்தில். உபயம் என்றால் சரமும் ஸ்திரமும் சேர்ந்து நிலையாகவும் நகர்ந்து கொண்டும் இருக்கும். மேஷம் சரராசி, ரிஷபம் ஸ்திர ராசி, மிதுனம் உபயராசி, கடகம் சரராசி, சிம்மம் ஸ்திர ராசி, கன்னி உபயராசி, துலாம் சரராசி, விருச்சிகம் ஸ்திர ராசி, தனுசு உபயராசி, க மகரம் சரராசி, கும்பம் ஸ்திர ராசி, மீனம் உபயராசி. சர ஸ்திர உபயராசியில் சரராசி உயர்வானவை. அடுத்ததாக ராசி வீடுகளில் நெருப்பு ராசியா, நில ராசியா, காற்று ராசியா, நீர் ராசியா என்று அறிவோம். மேஷம் நெருப்பு ராசி, ரிஷபம் நில ராசி, மிதுனம் காற்று ராசி, கடகம் நீர் ராசி, சிம்மம் நெருப்பு ராசி, கன்னி நிலம் ராசி, துலாம் காற்று ராசி, விருச்சிகம் நீர் ராசி, தனுசு நெருப்பு ராசி, மகரம் நில ராசி, கும்பம் காற்று ராசி, மீனம் நீர் ராசி. பின்னாளில் பலன் சொல்வதற்கு இந்த அடிப்படை மிகவும் முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.